இப்போ எல்லாத்து கையிலும் ஒரு பலூன் கொடுத்துருக்கு. யார் முன்ன ஊதி வெடிக்கிறாங்களோ அவங்க வின்னு. இல்லைன்னா யார் தோக்குறாங்களோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது. ஓகேவா? இரு இரு, நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் காமனா. Ready, 1 2 3 start. ஆ ஆ ஆ யார் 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 ஊதுறாங்க பார்க்கலாம். ரித்தீஷ் வேஸ்ட்டு. யாரு? ஹரிஷ் தான் ஃபர்ஸ்ட்டு. போதும் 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 ஹரிஷ் போதும். அப்படியே இப்போ அப்படியே லாக் பண்ணி வைய. யாருது பெருசு செகண்ட்னு பார்க்கணும். இங்கே ஸ்டாப் பண்ணுங்க. போதும், ஸ்டாப். சிவானி போதும். இப்போ பார்த்தா ஹரிஷ் தான் பெருசாக தெரியுது. அவன் first, Dharani second, Shivani third, Ritheesh fourth, last. இப்போ அவனுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. சிவானி அண்ணாக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்? 4 தோப்பு கரணம் போட வைக்கலாமா? 4 தோப்பு கரணம் போடுங்க. தோத்ததுனால 4 தோப்பு கரணம். நீ இல்லை. 2 3 4. ஓகே, வின்னர் ஆர் ஹரிஷ் தான். இங்க இப்போ நீங்க விடு. இப்போ தரணி.